புதிய புதிய தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இது நம்ம அரசுன்னு மக்களை நினைக்க வச்சிருக்கோம். இவை அனைத்தும் தொய்வில்லாம வரும் ஆண்டுகளிலும் தொடரணும். அதற்கு அடிப்படையா நீங்க முழு கவனம் செலுத்த வேண்டியவற்றை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை எனக்கு உண்டு. மக்களுடன் முதலமைச்சர் திட்டம் வரும் ஜூலை திங்கள் பதினைந்தாம் நாள் முதல் செப்டம்பர் திங்கள் பதினைந்தாம் நாள் வரை ஊரக பகுதிகளில் செயல்படுத்த முடிவெடுக்கப்பட்டிருக்கு. உங்களை தேடி உங்கள் ஊரில் மற்றும் நீங்கள் நலமா போன்ற திட்டங்களும் செயல்படுத்தப்பட உள்ளது. வருவாய்த்துறையில் பட்டா மாறுதல் சான்றிதழ்கள் பெறுவதில் பொதுமக்கள் அடையக்கூடிய சிரமங்கள் உள்ளிட்ட பிரச்சனைகள் அரசின் கவனத்திற்கு வந்திருக்கு. மாவட்ட ஆட்சியர்கள் அனைவரும் இதில் தனி கவனம் செலுத்தணும்னு கேட்டுக்கிறேன். கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துக்கும் இரண்டரை லட்சம் தொகுப்பு வீடுகளை புனரமைக்கும் திட்டத்துக்கும் நீங்க தனி கவனம் செலுத்தி பணிகளை துரிதமாக முடிக்கணும்னு உங்களை நான் கேட்டுக்கிறேன். அனைத்து பள்ளி குழந்தைகளும் கல்லூரியில் சேர்ந்து படிக்கும் வகையில் கல்லூரி கனவு, உயர்வுக்கு படி போன்ற திட்டங்களை நீங்க ஆர்வத்துடன் முனைப்புடன் செயல்படுத்தணும். அதேபோல் விரைவில் தொடங்க இருக்கும் தமிழ் புதல்வன் திட்டமும் மிக முக்கியமான திட்டம். இது பற்றி முதலே நான் சொல்லியிருக்கிறேன்.
கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையாற்றி வருகிறார். தமிழ்நாடு அரசால் இதுவரை செயல்படுத்தப்பட்டுள்ள திட்டங்களின் நிலை குறித்தும் இனிவரும் காலங்களில் செயல்படுத்தப்பட வேண்டிய திட்டங்கள் குறித்தும் பதினான்கு மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கும் நிலையில் தற்போது அவர் உரை நிகழ்த்தி வருகிறார். சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பதினான்கு மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கும் நிலையில் தற்போது அவர் உரை நிகழ்த்தி வருகிறார்.
தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை பெருமளவு நாம் கட்டுப்படுத்தி இருக்கோம். ஆனால் இது போதாது. போதைப் பொருள் நடமாட்டம் என்பது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மட்டும் இல்லை, சமூக ஒழுங்கு பிரச்சனை. எனவே தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை முற்றிலும் ஒழிக்கணும். இதற்காக பெரும் இயக்கத்தை நாம் தொடங்க இருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை கண்காணிப்பாளர்கள், மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் நகராட்சித்துறை அலுவலர்களை ஒருங்கிணைச்சு போதைப் பொருட்கள் பயன்பாட்டை உங்கள் மாவட்டத்தில் முற்றிலுமாக ஒழிக்க எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்கணும். போதைப் பொருள் நடமாட்டம் இருக்குன்னு கண்டறியப்படுகிற பகுதிகளில் தனி கவனம், தீவிர கவனம் செலுத்தி ஆகணும். போதைப் பொருட்கள் நடமாட்டம் வரவே இல்லை, முற்றுப்புள்ளி வைத்து விட்டோம் என்ற நிலையை நீங்க உருவாக்கணும்.
இன்றைய கூட்டத்தில் பல்வேறு முக்கிய திட்டங்களை பற்றி தலைமைச் செயலாளர் அவர்கள் அறிவுரை வழங்க இருக்காரு. தலைமைச் செயலாளர் வழங்குகிற அறிவுரை அடிப்படையில் உங்கள் பணிகளை சிறப்பாக ஆற்றணும் என்று, மக்களின் பிரச்சனைகள் உடனுக்குடன் தீர்க்கணும் என்று உங்களை நான் அன்புடன் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பதினான்கு மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்திய பின்னர் உரை நிகழ்த்தினார். அந்த காட்சிகளை பார்த்தோம். காலை உணவு திட்டம் ஊரக பகுதிகளில் விரிவுபடுத்தப்படும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். மாவட்ட ஆட்சியர்கள் உடனான ஆலோசனை கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையாற்றினார். அப்போது தமிழ் புதல்வன் திட்டம் விரைவில் நடைமுறைக்கு வரும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் போதைப் பொருள் நடமாட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாவட்ட ஆட்சியர்கள் உடனான ஆலோசனை கூட்டத்தில் தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழ் புதல்வன் திட்டம் விரைவில் நடைமுறைக்கு வரும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த உரையில் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் இதுவரை செயல்படுத்தப்பட்டுள்ள திட்டங்களின் நிலை என்ன, இனிவரும் காலங்களில் என்னென்ன திட்டங்கள் செயல்படுத்தப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்து பதினான்கு மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனையில் ஈடுபட்டார். இந்த ஆலோசனையின் முடிவில் காலை உணவு திட்டம் ஊரக பகுதிகளில் விரிவுபடுத்தப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழ்நாட்டில் போதைப் பொருள் நடமாட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்றும் அந்த ஆலோசனை கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அரசு கொண்டு வரும் திட்டங்களை மாவட்ட ஆட்சியர்கள் சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாவட்ட ஆட்சியர்கள் உடனான ஆலோசனை கூட்டத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
தேர்தல் பணிகளை மிக சிறப்பாக கையாண்ட உங்க எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். மிக கடுமையான இந்த கோடை காலத்துல குடிநீர் பிரச்சனை, மின்வெட்டு ஆகியவை ஏற்படாம கவனமாக கையாண்ட உங்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நாம செயல்படுத்தியுள்ள திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு சென்று சேர்ந்துகிட்டு இருக்கு. இது மக்களுடன் உரையாடிய என்னோட நேரடி அனுபவங்கள்ல இருந்து நான் சொல்றேன். நம்ம அரசு கொண்டு வரும் திட்டங்கள், அந்த திட்டங்களை கடைகோடி மனிதர்களும் கொண்டு போய் சேர்த்ததுல பெரும் பங்கு அரசு அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் உண்டு. இதை கண்காணிச்ச உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. அடுத்து வரப்போகும் நாட்கள்ல இன்னும் பல திட்டங்களை அறிமுகம் செய்ய இருக்கிறோம். புதுமைப்பெண் திட்டம் போல மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட இருக்கு. இது மாதிரியான திட்டங்கள் தான் தமிழ்நாட்டின் இளைய சக்தி வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைக்கும். இதில் மாவட்ட ஆட்சியர்கள் தங்களோட கவனத்தை செலுத்தணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்த ரெண்டு ஆண்டுகள் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் மிக முக்கியமான ஆண்டுகள். புதிய உத்வேகத்துடன் மக்கள் நலப் பணிகளை சிறப்பாக செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஒரு சிறந்த நல்லாட்சியை வழங்க சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு, சிறந்த சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்துதல், கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல், பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி எளிதாக அரசு சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்தல் ஆகிய நான்கு குறிக்கோள்களில் நாம் கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியம். இவைதான் நல்லாட்சியின் இலக்கணங்கள். அத்தகைய நல்லாட்சியைத்தான் நாம் வழங்கி வரோம். ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றி வரோம். புதிய புதிய தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இது நம்ம அரசுன்னு மக்களை நினைக்க வச்சிருக்கோம். இவை அனைத்தும் தொய்வில்லாம வரும் ஆண்டுகளிலும் தொடரணும். அதற்கு அடிப்படையா நீங்க முழு கவனம் செலுத்த வேண்டியவற்றை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை எனக்கு உண்டு. மக்களுடன் முதலமைச்சர் திட்டம் வரும் ஜூலை திங்கள் பதினைந்தாம் நாள் முதல் செப்டம்பர் திங்கள் பதினைந்தாம் நாள் வரை ஊரக பகுதிகளில் செயல்படுத்த முடிவெடுக்கப்பட்டிருக்கு.
உங்களை தேடி உங்கள் ஊரில் மற்றும் நீங்கள் நலமா போன்ற திட்டங்களும் செயல்படுத்தப்பட உள்ளது. வருவாய்த்துறையில் பட்டா மாறுதல் சான்றிதழ்கள் பெறுவதில் பொதுமக்கள் அடையக்கூடிய சிரமங்கள் உள்ளிட்ட பிரச்சனைகள் அரசின் கவனத்திற்கு வந்திருக்கு. மாவட்ட ஆட்சியர்கள் அனைவரும் இதில் தனி கவனம் செலுத்தணும்னு கேட்டுக்கிறேன். கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துக்கும் ரெண்டரை லட்சம் தொகுப்பு வீடுகளை புனரமைக்கும் திட்டத்துக்கும் நீங்க தனி கவனம் செலுத்தி பணிகளை துரிதமாக முடிக்கணும்னு உங்களை நான் கேட்டுக்கிறேன். அனைத்து பள்ளி குழந்தைகளும் கல்லூரியில் சேர்ந்து படிக்கும் வகையில் கல்லூரி கனவு, உயர்வுக்கு படி போன்ற திட்டங்களை நீங்க ஆர்வத்துடன் முனைப்புடன் செயல்படுத்தணும். அதேபோல் விரைவில் தொடங்க இருக்கும் தமிழ் புதல்வன் திட்டமும் மிக முக்கியமான திட்டம். இது பற்றி முதலே நான் சொல்லியிருக்கிறேன். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஊரக பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தையும் நீங்க கவனமாக கண்காணிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல உங்க மாவட்டங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பணிகளை விரைவில் காலம் தாழ்த்தாம முடிக்கணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். ஏன்னா தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை காலங்களில் ஏற்படுற இயற்கை இடர்பாடுகளின் காரணமாக பணிகள் தாமதப்படக்கூடும். எனவே கிடைச்சிருக்கக்கூடிய குறுகிய காலத்திற்குள்ள சரியா திட்டமிட்டு மாவட்டங்களில் திட்டப்பணிகளை நல்ல தரத்துடன் விரைவாக முடிக்கணும்னு உங்களை எல்லோரையும் கேட்டுக்கிறேன். இன்னொரு மிக முக்கியமான ஒரு கடமையும் உங்களுக்கு இருக்கு. தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை பெருமளவு நாம் கட்டுப்படுத்தி இருக்கோம். ஆனா இது போதாது. போதைப் பொருள் நடமாட்டம் என்பது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மட்டும் இல்லை, சமூக ஒழுங்கு பிரச்சனை. எனவே தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை முற்றிலும் ஒழிக்கணும். இதற்காக பெரும் இயக்கத்தை நாம் தொடங்க இருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை கண்காணிப்பாளர்கள், மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் நகராட்சித்துறை அலுவலர்களை ஒருங்கிணைச்சு போதைப் பொருட்கள் பயன்பாட்டை உங்க மாவட்டத்தில் முற்றிலுமாக ஒழிக்க எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்கணும். போதைப் பொருள் நடமாட்டம் இருக்குன்னு கண்டறியப்படுகிற பகுதிகளில் தனி கவனம், தீவிர கவனம் செலுத்தி ஆகணும். போதைப் பொருட்கள் நடமாட்டம் வரவே இல்லை, முற்றுப்புள்ளி வைத்து விட்டோம் என்ற நிலையை நீங்க உருவாக்கணும். இன்றைய கூட்டத்தில் பல்வேறு முக்கிய திட்டங்களை பற்றி தலைமைச் செயலாளர் அவர்கள் அறிவுரை வழங்க இருக்காரு. தலைமைச் செயலாளர் வழங்குகிற அறிவுரை அடிப்படையில் உங்கள் பணிகளை சிறப்பாக ஆற்றணும் என்று, மக்களின் பிரச்சனைகள் உடனுக்குடன் தீர்க்கணும் என்று உங்களை நான் அன்புடன் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.